Good morning Charitra.
Very good மார்னிங்மா.
இன்னைக்கு திருக்குறள் எந்த அதிகாரத்துலேருந்து சொல்ல போற?
அறிவுடைமைமா.
ஓகே, சொல்றியா?
ம். எப்பொருள் யார்யார்வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு.
இந்த குறளுடைய அர்த்தம் என்னன்னா, நாம் எந்த ஒரு பொருளை பற்றியும் யார் என்ன சொன்னாலும் அதை அப்படியே நம்பாமல் அதில் இருக்க உண்மை தன்மையை நம்ம ஆராய்ஞ்சு கண்டுபிடிக்கிறதான் உண்மையான அறிவு அப்படின்னு திருவள்ளுவர் சொல்கிறார்.
ஓ, எனக்கு இப்போ ஒன்று ஞாபகம் வருதுமா.
சொல்லு.
ஒரு வாட்டி நான் லீவுக்கு பாட்டி வீட்டுக்கு போயிருக்கும் போது பாட்டி நீ படுத்த பாயை எடுத்து வைக்கான்னா அதில் வந்து பூதம் படுத்துரும் அப்படின்னு சொன்னாங்கம்மா. அதுக்கு நான் பயப்படாமல் உன்கிட்ட வந்து, அம்மா நம்ம படுத்த பாயை எடுத்து வைக்கான்னா பூதம் வந்து அதில் படுத்துருமாம்மா அப்படின்னு கேட்டேன். அதுக்கு நீ என்ன சொன்னேன்னு தெரியுமாம்மா?
என்னம்மா சொன்னேன்?
நீ வந்து இல்லைம்மா அதெல்லாம் போய் பாட்டி உன்னை பாயை எடுத்து வை அப்படின்னு சொன்னா நீ எடுத்து வைப்பியா? மாட்டேம்மா அப்படின்னு நான் சொன்னேன். அதுக்கு நீ அதனால தான் பாட்டி வந்து பூதம் வந்து படுத்துரும் அப்படின்னு சொல்கிறாங்க. பாத்தியாம்மா, நான் பாட்டி சொன்னதை நம்பாம அதுக்கு ரீசன் வந்து கேட்டேன் பாத்தியாம்மா. இதை தான் அந்த திருக்குறள் சொல்லுதாம்மா.
ஆமாண்டா, கரெக்டாக சொன்னேன்.
ஓகேம்மா, thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.